வணக்கம். தமிழன் செய்திகள். தஞ்சையில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கருணாநிதி நூற்று ஓராவது பிறந்தநாள் திமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. தஞ்சையில் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்று ஓராவது பிறந்தநாள் விழா திமுக சார்பில் கொண்டாடப்பட்டது. இதில் வெள்ளை குதிரைகளில் திமுக கொடியேந்திய தொண்டர்கள் அணிவகுத்து வர கலைஞர் போல் வேடம் அணிந்த தொண்டர் ஒருவர் சாரட் குதிரை வண்டியில் அமர்ந்து கையசைத்து வந்தார். இதனையடுத்து திமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் அணிவகுத்து ஊர்வலமாக வந்தனர். பின்னர் கலைஞர் அறிவாலயம் வந்தவர்கள் கருணாநிதி புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். பின்னர் கருணாநிதி மற்றும் அண்ணா ஆகியோரது முழு உருவ சிலைகளுக்கும் இரண்டு வெள்ளை குதிரைகள் முன்னங்கால்களை தூக்கி சல்யூட் அடித்து மரியாதை செய்தன. பல்லாவரத்தில் உள்ள ஸ்ரீ தர்மராஜா உடனுறை ஸ்ரீ திரௌபதி ஆலயத்தில் வைகாசி பெருவிழா மற்றும் தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். சென்னை அடுத்த பழைய பல்லாவரத்தில் ஸ்ரீ தர்மராஜா உடனுறை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் வைகாசி பெருவிழா மற்றும் தீமிதி திருவிழா ஆலய அறக்கட்டளை சார்பில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு இக்கோயிலில் முதலாம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் பக்தர்கள் காப்பு கட்டி விரதமிருந்து தீச்சட்டி ஏந்தியும் தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஆலய நிர்வாகிகளான கௌரவ தலைவர்கள் முருகன், வெங்கடேசன், துரைசாமி, தலைவர் அர்ஜுனன், செயலாளர் மதி, பொருளாளர் குமார் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூரில் உள்ள உலகிலேயே மிக உயரமான நூற்று நாற்பத்தாறு அடி உயரம் கொண்ட முத்துமலை முருகன் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். ஏத்தாப்பூர் முத்துமலை முருகன் கோவிலில் எடப்பாடி பழனிசாமி நூற்று நாற்பத்தாறு அடி உயரம் கொண்ட முருகன் சிலையின் திருவடியில் மலர் தூவி வணங்கி முருகன் வேலை தாங்கி மூலவரை சுற்றி வந்து சிறப்பு வழிபாடு நடத்தினார். இதனையடுத்து சிலையின் வயிற்று பகுதியில் உள்ள தியான மண்டபத்தில் அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு பக்தர்களுக்கு பிரசாதத்தை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை புதுச்சே பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடங்கி வைத்து அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயசங்கரன், நல்லதம்பி மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
திருவண்ணாமலை பணி பார்வையாளர் மற்றும் இளநிலை வரை தொழில் அலுவலர் பதவிக்காக தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு மாவட்ட கலெக்டர் பாஸ்கர் பாண்டியன் பணி நியமன ஆணையை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த பொறியியல் சார்நிலை பணித்தொகுதியில் உள்ள பணி மேற்பார்வையாளர் மற்றும் இளநிலை வரை தொழில் அலுவலர் நிலையான பணியிடங்களுக்கு நேரடி நியமனம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட அறுபத்தோரு நபர்களுக்கு முதற்கட்டமாக மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் அவர்களால் பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கூடுதல் ஆட்சியர் ரிஷப், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் திருமால் மற்றும் அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர். பெரணமல்லூரை அடுத்த வடுவன்குடிசையில் கார் விபத்தில் சம்பவ இடத்திலேயே ஒருவர் உயிரிழந்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நெடுஞ்சாலையில் கார் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ரமேஷ் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் இதுகுறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்பு ஆம்புலன்ஸ் வர வைக்கப்பட்டு அவர்களது உடலை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணும் மையமான பாலிடெக்னிக் கல்லூரிக்கு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி எஸ்பி தலைமையில் டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐகள் என எண்ணூற்றி எட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் கட்சிகளின் முகவர்கள் பலத்த சோதனைக்கு பிறகே வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இதனையடுத்து ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் தனித்தனியாக வாக்கு எண்ணப்படுவதால் தொன்னூற்று நான்கு மேசைகள் தயாராக உள்ளது. பின்னர் பதினாறு சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. இதனையடுத்து கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து மூன்று வாக்குச்சாவடிகளில் பதிவான வாக்குகள் எண்ண உள்ளது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் வாக்கு எண்ணும் மையத்தில் சலசலப்பு ஏற்பட்டு அஇஅதிமுக குழுவில் ஒன்றிய செயலாளர் மற்றும் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் வாக்கு எண்ணும் மையத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. அஇஅதிமுக குழுவில் ஒன்றிய செயலாளர் மற்றும் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையமான கோணம் அரசு பொறியியல் கல்லூரியில் முகவர்களிடம் படிவம் பதினெட்டு இல்லை என்பதால் போலீசார் அனுமதி மறுத்தனர். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு கோணம் அரசு பொறியியல் கல்லூரியில் தொடங்க இருக்கிறது. இதற்காக அனைத்து கட்சி முகவர்களும் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் சோதனைக்கு பின்பு உட்படுத்தப்பட்டுள்ளனர். ஆனால் முன்னதாக முகவரிடம் படிவம் பதினெட்டு இல்லை என்பதால் அவர்களை உள்ளே அனுமதிக்க போலீசார் அனுமதி மறுத்தனர். இதனால் போலீசாருக்கும் முகவர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் நேரில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி படிவம் பதினெட்டு இல்லை என்றாலும் பரவாயில்லை என அவர்களை உள்ளே அனுமதித்தனர். அதனைத் தொடர்ந்து தற்போது சோதனைகளுக்கு பின்பு அனைத்து கட்சி முகவர்களும் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்குள் சென்று கொண்டிருக்கின்றனர். மேலும் வாக்கு மையத்திற்குள் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கோவை மக்களவை தொகுதியில் தபால் ஓட்டு எண்ணும் பணிகள் துவங்கியது. கோவை மக்களவை தொகுதியில் தபால் ஓட்டு எண்ணும் பணிகள் துவங்கியது. இந்நிலையில் ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட்டிருந்த தபால் ஓட்டு செலுத்திய பெட்டிகளை எடுத்து வந்து அவற்றை பிரித்து எண்ணும் பணிகளை அலுவலர்கள் துவங்கினர். அதனையடுத்து முதலில் தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்ட பிறகு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மயிலாடுதுறையில் வாக்கு எண்ணும் மையத்தில் செய்தியாளர்களுக்கு வழங்கப்பட்ட உணவில் வண்டு இருந்துள்ளது. இதுகுறித்து செய்தி மக்கள் தொடர்பு அலுவலரிடம் கேட்டபோது வண்டியினை எடுத்து போட்டுவிட்டு சாப்பிடுங்கள் என்று கூறியதால் செய்தியாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெற்று வருகிறது. இதற்காக செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களுக்கு செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம் சார்பில் மீடியா கண்ட்ரோல் ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு குடிநீர், உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருவது வழக்கம். இந்நிலையில் இன்று மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் மையத்தில் செய்தியாளருக்கு வழங்கப்பட்ட உணவில் வடையில் வண்டு இருந்துள்ளது. இதுகுறித்து செய்தி மக்கள் தொடர்பு அலுவலரிடம் கேட்டபோது வண்டினை எடுத்து போட்டுவிட்டு சாப்பிடுங்கள் என்று கூறியதால் செய்தியாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஸ்ட்ராங் ரூமிலிருந்து சீல் அகற்றப்பட்டு வாக்கு எண்ணும் மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் டாக்டர் சி பழனி அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சீல் வைக்கப்பட்ட ஸ்ட்ராங் ரூமிலிருந்து சீல் அகற்றப்பட்டு பின்னர் அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உள்ள வாக்கு எண்ணும் மையத்திற்கு அனுப்பும் பணியானது அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு வருகை தந்த பகுஜன் திராவிட கட்சியை சேர்ந்த ராஜன் சிங் என்பவர் இடுப்பில் கத்தியுடன் உள்ளே செல்ல முயற்சித்ததால் போலீசார் தடுத்து. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் வாக்கு எண்ணும் மையம் நாகர்கோவில் கோணம் அரசு பொறியியல் கல்லூரியில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பகுஜன் திராவிட கட்சியை சேர்ந்த வேட்பாளர் ராஜசிங் என்பவர் மையத்திற்கு வந்தார். அப்பொழுது அவரது இடுப்பில் கத்தி வைத்திருந்ததால் உள்ளே செல்ல அனுமதி இல்லை என போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் தங்களின் பாரம்பரியமான சிங் முறைப்படி கத்தி வைத்ததாக ராஜன் சிங் தெரிவித்துள்ளார். இதற்கு போலீசார் அனுமதி மறுத்து எதிர்ப்பு தெரிவித்து வெளியே நிறுத்திவிட்டுள்ளனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நீங்கள் வந்து உள்ளே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி.
எதுக்கு எதுக்காக உள்ள எதுக்காண்டி உள்ள அனுமதிக்கல?
வேண்டாம். வெப்பன் வெப்பன் நான் வச்சுருக்கிறதுனால.
என்ன வெப்பன் வச்சிருக்கீங்க?
என்ன வெப்பன்னா எனக்கு சீக்கிய மார்க்கத்தில் கொடுக்குற தலப்பா அண்டு டர்பன் அண்டு வெப்பன், இது ரெண்டுமே என்னுடைய சீக்கிய மார்க்கத்தில் கொடுக்கப்பட்ட என்னுடைய அடையாளம். அந்த அடையாளத்தை வந்து இவங்க வந்து கலட்ட சொல்கிறாங்க. அது கலட்டிட்டு தான் உள்ளே போகணும் அப்படிங்கிறாங்க. அது கலட்டுறதுக்கான தலைவர் தமிழ் சிங், திரு ஜீவன் சிங் தமிழ் எங்களுடைய தேசிய தலைவர், அவருடைய கட்சி சார்பாக நான் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் பதிவு பெற்ற தேசிய அரசியல் கட்சியான திராவிட கட்சியில் போட்டியிட்டேன். போட்டியிடும் பொழுது என்னுடைய பெயர் வந்து வாக்காளர் ஓட்டு சீட்டில் வந்து என்னுடைய பேர் ராஜன் சிங் அப்படிங்கிறதுக்கு அன்னைக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது நான் இதே உடையில, இதே வெப்பனோட, இதோட இதே டர்பனோட தான் வந்தேன். அன்னைக்கு அனுமதித்த ஆர்ஓ இன்னைக்கு வந்து என்னுடைய ஓட்டு எண்ணிக்கைன்னு உள்ளே வரும்போது என்னை அனுமதிக்காது என்பது நீ பிறப்பால் சீக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து ஒரு ஒரு உயர்மட்ட அதிகாரி கேட்குறாரு. அவர் கேட்கறதுக்கு எந்த அடிப்படையில் எந்த நிற்கும் போது என்னை அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுது என்பது அது வந்து என்னை வந்து தமிழ் சீக்கிய கலாச்சார தமிழ் சீக்கிய கலாச்சார கல்வி அறக்கட்டளை சார்பாகவும் என்னுடைய தேசிய கட்சி சார்பாகவும் மிகவும்.
தூத்துக்குடியில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்று ஓராவது பிறந்த நாளையொட்டி மாப்பிள்ளையூரணி பகுதியில் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளரும் ஊராட்சி மன்ற தலைவருமான சரவணகுமார் தலைமையில் திமுகவினர் கேக் வெட்டி கொண்டாடினர். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மாப்பிள்ளையூரணியில் ஒன்றிய செயலாளரும் ஊராட்சி மன்ற தலைவருமான சரவணகுமார் தலைமையில் தாளமுத்து நகர் சந்திப்பில் திமுக கொடியேற்றி பொதுமக்கள் அனைவருக்கும் லட்டு வழங்கி கலைஞர் கருணாநிதியின் பிறந்த நாளை திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளரும் ஊராட்சி மன்ற தலைவருமான சரவணகுமார் கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து சமீர் வியாஸ் நகர், மாப்பிள்ளையூரணி திமுக கிளை அலுவலகம் ஆகிய இடங்களில் திமுக கொடியேற்றப்பட்டது. பின்னர் அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு லட்டு வழங்கப்பட்டது. முன்னதாக கலைஞர் கருணாநிதி உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. குரோம்பேட்டை வாக்கு எண்ணும் மையத்தில் போலீசார் மற்றும் அதிகாரிகளுடன் பத்திரிகையாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற ஆறு தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணும் பணி குரோம்பேட்டை எம்ஐடி கல்லூரி வளாகத்தில் இன்று காலை எட்டு மணி அளவில் தொடங்கியது. இந்நிலையில் பத்திரிகையாளர்களை அறையில் பூட்டிய அதிகாரிகள் வாக்கு எண்ணும் மையத்திலும் அனுமதிக்காமல் அலைக்கழித்தனர். மேலும் சில பத்திரிகையாளர்களை இயற்கை உபாதை கழிப்பதற்கும் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் தடுத்து நிறுத்தியதால் ஆத்திரமடைந்த பத்திரிகையாளர்கள் போலீசார் மற்றும் அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பின்பு அதிகாரிகள் சமாதானப்படுத்தியதால் கலைந்து சென்றனர். மகாராஷ்டிர மாநிலம் நாசிக்கில் இருபத்தி இரண்டாவது தேசிய அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. சென்னை மற்றும் மதுரை ஆகிய இரண்டு மாவட்டங்களிலிருந்து சீகான், கண்ணன், ராஜா, திருப்பதி ஆகியோரது தலைமையில் இருபத்தைந்து வீரர்கள் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்றனர். இதில் சென்னை மாணவர்கள் சண்டை பிரிவில் மூன்று தங்கப்பதக்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றனர். இதனையடுத்து கட்டா பிரிவில் இரண்டு வெள்ளிப் பதக்கம், நான்கு வெண்கல பதக்கம் வென்றனர். மேலும் மதுரை மாணவர்கள் சண்டை பிரிவில் ஒரு தங்கப் பதக்கம், மூன்று வெள்ளிப் பதக்கம், இரண்டு வெண்கல பதக்கம், கட்டா பிரிவில் இரண்டு வெள்ளிப் பதக்கம், நான்கு வெண்கல பதக்கம் பெற்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர்.
இரண்டாவது தேசிய அளவிலான கராத்தே போட்டி வந்து மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் வந்து நடைபெற்றது. அதில் தமிழகத்திலிருந்து இருபத்தி ஐந்து மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு போட்டிக்கு சென்றிருந்தோம்.
அதில் வந்து கட்டா, குமித்தே, டீம் குமித்தே, டீம் ஃபைட்டுன்ற ஈவெண்ட்ஸ்லாம் நடைபெற்றது. அதில் சென்னையை சேர்ந்த மாணவர்கள் வந்து மா மாணவர் அருண் வந்து கோல்டு மெடல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் யாமினி கோல்டு மெடல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இன்ஸ்ட்ரக்டர், சீனியர் இன்ஸ்ட்ரக்டர் கேட்டகரியில் வந்து நான் கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். என்னுடைய தலைமையில் தான் தமிழ்நாடு டீம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்ஸ்ட்ரக்டர் ஈவெண்ட்டில் ஃபைட்டிங்கில் வந்து நான் கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கட்டாவில் வந்து பிரான்ஸ் மெடல் பண்ணியிருக்கேன். அப்புறம் ராகவ், ஜனனின்றவங்க வந்து குமித்தேயில் வந்து சாரி கட்டாவில் வந்து தேர்ட் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. தனுஷ்யா வந்து குமித்தேயில் வந்து செகண்ட் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்த போட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு மாநிலங்கள்லேருந்து மாணவர்கள் வந்திருந்தாங்க. நானே வந்து ஒடிசா, அப்புறம் வந்து மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் தமிழ்நாடுக்குள்ளேயே கூட வந்துருச்சு. மறுபடியும் என்னோடய ஆப்பனட் ஒரு ஆப்பனட் வந்து தமிழ்நாடு பிளேயரே வந்துட்டார். எங்கள் நம்ம டீம்லேயே வந்துருச்சு. அது வந்து தவிர்க்க முடியாதது. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒட்டுமொத்த போட்டியில் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு பிளேயர்கள் வந்து சிறப்பாக விளையாடுறாங்க. அது அவனோட, ஏன்னா அது நம்மளுடைய ஜீ தமிழகம் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நம்மளுடைய ஜீன்லேயே இருக்குது. வீர வீரக்கலைகள் இன்றைக்கி வந்து பல வீரக்கலைகள் வந்து தமிழகத்தில்.
முசிறியில் முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு இளைஞரணி சார்பில் நூலகத்திற்கு புத்தகங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. முசிறியில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்று ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு திமுக இளைஞரணி சார்பில் புத்தகங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு முசிறி தொகுதி திமுக முன்னாள் எம்எல்ஏ ஜோதிகண்ணன் மாணவர்கள் பயனடையும் வகையில் போட்டித் தேர்வு புத்தகம், அறிவுத்திறன் சார்ந்த புத்தகங்கள், அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி ஆகியோர் எழுதிய புத்தகங்கள் உட்பட ரூபாய் முப்பத்தாறாயிரம் மதிப்புள்ள எழுபத்தைந்து நூல்களை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் சமூக ஆர்வலர் பாலசேகர், நூலக அலுவலர் ஆனந்த் கணேசன், தனலட்சுமி, வாசகர் வட்ட உறுப்பினர்கள் சீனிவாசன், துரைமுருகன், திமுக வழக்கறிஞர் பிரிவு கிருபாகரன், இளைஞரணி விக்கி என்கிற விக்னேஷ், வெள்ளூர் கார்த்திக், வாழவந்தி வடிவேல் பிரபு, அபிநாத் உட்பட நூலக வாசகர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள ராமகிருஷ்ணா மிஷன் மாணவர் இல்லத்தில் ஏழை எளிய மாணவர்களுக்கு சிறுபான்மை நல உரிமை பிரிவு மாநில செயலாளர் டாக்டர் ஆ சுபேர்கான் தலைமையில் மாணவர்களுக்கு அறுசுவை உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள ராமகிருஷ்ண மிஷன் மாணவர் இல்லத்தில் ஏழை எளிய மாணவர்களுக்கு சிறுபான்மை நல உரிமை பிரிவு மாநில செயலாளர் டாக்டர் ஆ சுபேர்கான் தலைமையில் மாணவர்களுக்கு அறுசுவை உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சுபேர்கான், தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியை மிக சிறப்பாக செய்து வருகிறார் எனவும், பாரத பிரதமர் மோடி அவருக்கு அவரே சிறப்பான முறையில் மார்க்கெட்டிங் செய்து வருகிறார் என்றும், அது மட்டுமின்றி எல்லா வேலையும் விட்டுவிட்டு ஒரு பாரத பிரதமர் தியானம் செய்து கொண்டிருக்கிறது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று தெரியவில்லை எனவும், இதற்கு மக்கள் நிச்சயம் பாடம் புகட்டுவார்கள் என்று தெரிவித்தார்.
திருச்சி மாவட்டம் முசிறியில் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் பணியமர்த்தும் விழா நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறியில் லயன்ஸ் சங்கம் அமைந்துள்ளது. இந்த சங்கத்தின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான நாற்பத்தி ஏழாவது ஆண்டு புதிய நிர்வாகிகள் பணியமர்த்தும் விழா முசிறி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு லயன்ஸ் சங்க தலைவர் ரகுநாதன் சிலம்பரசன், துணைத் தலைவர்கள் பிரபு ரமேஷ், செந்தில்குமார், செயலாளர் சிவஞானம், சங்க நிர்வாகி மணிகண்டன், பொருளாளர் செந்தில்குமார், இணை செயலாளர் கார்த்திகேயன் குமரன் மற்றும் இயக்குநர்களாக பாலமுரளி, காமராஜ், மருத்துவர் முருகேசன், சுகுமார், முத்து, வெங்கடாஜலம், தினேஷ், மிஸ் பாலு, மா பாலசுப்ரமணியன், பால ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் தேர்வு செய்யப்பட்டனர். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்டம் சார்பில் பயங்கரவாத இஸ்ரேலை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாலஸ்தீனத்தின் தெற்கு எல்லையில் இரவில் தூங்கிக் கொண்டிருந்த அப்பாவி மக்கள் மீது குண்டுகளை வீசி குழந்தைகள் உட்பட ஐம்பதற்கும் மேலானவர்களை கொன்று குவித்துள்ள இஸ்ரேலின் செயல் உலகின் மனசாட்சி உள்ள உச்சபட்ச அத்துமீறல் என்றும், இவ்வாறு இனப்படுகொலையை தொடர்ந்து நடத்தி வரும் இஸ்ரேலின் படுகொலைகளை அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட வல்லரசு நாடுகள் இஸ்ரேலுடனான தூதரக உறவை உடனே துண்டித்துக் கொள்ள வேண்டும் எனவும், மேலும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு உடனே கைது செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடசென்னை மாவட்ட செயலாளர் அன்சாரி உள்ளிட்ட ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக அப்பாவி மக்கள் மீது இஸ்ரேலிய ராணுவம் நடத்தும் படுபயங்கர தாக்குதலை நிறுத்த வேண்டும். படுபயங்கர தாக்குதலை நடத்தும் இஸ்ரேலின் பிரதமர் உடனடியாக சர்வதேச நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டும். அவருக்கு கொன்று குவிக்கும் இஸ்ரேலிய பயங்கரவாதத்தை கண்டிப்பதோடு அந்த நாட்டுக்கு பொருளாதார ரீதியான தடையும் விதிக்க வேண்டும் என்பதையும்.
கோவை மக்களவை தொகுதியில் திமுக முன்னிலையில் உள்ளதால் பொதுமக்களுக்கு மட்டன் பிரியாணியை திமுகவினர் வழங்கினர். கோவை மக்களவை தொகுதியில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் தொடர்ந்து முன்னிலை வகித்து வருவதால் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகிறார். இதனிடையே திமுக முன்னிலை வகித்து வருவதையொட்டி திமுக துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் தலைமையில் கோட்டைமேடு பகுதியில் பொதுமக்களுக்கு மட்டன் பிரியாணியை வழங்கி வருகிறார். குறிப்பாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக பாஜக இடையே பல்வேறு விமர்சனங்கள் ஏற்பட்டது. அதில் அண்ணாமலை என்ற ஆட்டை வெட்டி பிரியாணி போடுவோம் என திமுகவினர் தெரிவித்து வந்தனர். இதன் தொடர்ச்சியாக தற்பொழுது மட்டன் பிரியாணி வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. திருச்சி பாராளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி வேட்பாளரான மதிமுக வேட்பாளர் துரை வைகோ வெற்றியை திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக கூட்டணி வேட்பாளரும் மதிமுக வேட்பாளருமான துரை வைகோ தொடர்ந்து முன்னிலை பெற்று வருகிறார். இந்நிலையில் திருச்சி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் புதுக்கோட்டை நகர திமுக இளைஞரணி அமைப்பாளர் கணேஷ் தலைமையில் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் முன்பாக பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விருதுநகர் வெள்ளைச்சாமி நாடார் பாலிடெக்னிக் கல்லூரியில் பாராளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணுக்கும் மையத்தினை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான முனைவர் வி ப ஜெயசீலன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை காலை எட்டு மணிக்கு தொடங்கியது. இந்நிலையில் காலையில் முதலில் தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்டது. பிறகு அரை மணி நேரம் கழித்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணிக்கை தொடங்கியது. இதனையடுத்து விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட விருதுநகர், சிவகாசி, அருப்புக்கோட்டை, சாத்தூர், திருப்பரங்குன்றம், திருமங்கலம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வாக்குகள் எண்ணிக்கை ஒவ்வொரு இடத்திலும் நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை மையங்களை மாவட்ட ஆட்சித்தலைவரும் தேர்தல் அலுவலருமான முனைவர் வி ப ஜெயசீலன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கோவை மக்களவையில் முன்னிலையில் வகிக்கும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் பேட்டியளித்துள்ளார். கோவையில் மிகப்பெரிய தொழில் நகரம் தனித்தன்மையை இழந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எங்களுக்கு வாக்களித்தது மீண்டும் பழைய அடையாளங்களை பெற எடுத்துக் கொள்கிறோம் எனவும், நாங்கள் எதிர்பார்த்தபடி மக்கள் எங்களுக்கு வாக்களித்துள்ளனர். எனவே பாஜகவுடைய வளர்ச்சியை காட்டுவதை விட அதிமுகவின் செயல்பாடுதான் காட்டுகிறது என்றார். எனவே எங்களுடைய கருத்து தமிழகத்தை பொறுத்தவரை இந்திய கூட்டணிக்கு வெற்றி, ஜிஎஸ்டி பிரச்சினை, சிறு குறு தொழிற்சாலை பிரச்சினை, விமான நிலைய விரிவாக்கம், ரயில் நிலையம் உள்ளிட்டவை சீரமைப்பதோடு மக்கள் என்ன எதிர்பார்ப்புகளுடன் இருக்கிறார்களோ அதை சீரமைத்து தருவோம் என தெரிவித்தார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் சீரடைய வேண்டும், தொழிற்சாலைகள் எல்லாம் வந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு வர வேண்டும். இதுதான் மக்களுடைய கோரிக்கை. அதன் வெளிப்பாடு தான் திமுகவுக்கு ஒட்டுமொத்தமாக ஆதரவளித்திருக்கிறார்கள். கோவை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு ஏன் திமுகவுக்கு வாக்களித்துள்ளார்கள் என்றால் தான் இந்த மாதிரி ஜிஎஸ்டி போன்ற கொடுமையை நீக்க வேண்டும் என்றுதான் மக்களுடைய கோரிக்கை. அதே போல கோவை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக பல கோரிக்கைகளை யாரும் எதுவும் செய்யாமல் இருக்கிறார்கள் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் கேட்டு பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஆசை. விமான நிலைய விரிவாக்கத்திலிருந்து ரயில் நிலையத்திலிருந்து இன்னும் பார்த்தீங்கன்னா நிறைய மேம்பாலங்கள், இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் இருக்குது. இதெல்லாம் செய்வதற்காகத்தான் இன்னைக்கு திமுகவுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களை நம்பி இன்றைக்கு வாக்களித்துள்ளார்கள். அதுவும் இல்லாமல் அவருடைய திட்டங்கள் இன்றைக்கு மிகவும் அருமையாக மக்களை சேர்ந்தடைந்திருக்கிறது. குறிப்பாக இல்லத்தரசிகள் எல்லாம் மிகுந்த வரவேற்பை கொடுத்தார்கள். அதே போல மக்களும் பொதுமக்களும் சரி, அதனால் தான் இன்னைக்கு ஒரு இடத்தில் நின்று இன்றைக்கு எல்லாரும் வாக்களித்திருக்கிறார்கள்.
ஆனால் இப்போ திமுக மேலே அதிருப்தி இருக்குது, வெற்றியே பெற முடியாது எதிர்கட்சியெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. இது இப்போ
அவங்க பிரச்சாரத்தில் அப்படிதான் சொல்லுவான், மக்கள் பதில் சொல்லிட்டாங்களே, நான் மக்களுடைய கோரிக்கை, அதை தான் நாங்களும் வந்து செய்ய போகிறோம், அவ்வளோதான். அதை வந்து கேட்டு பெற்றுத்தர வேண்டும்.
இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்
தொழில்துறைக்கு வந்து மக்களுக்கு அது வந்து ஒரு பெரிய பாரம், அதையெல்லாம் வந்து நீக்க வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும். இதுதான் மக்களுடைய கோரிக்கை. அதை நாங்கள் முன்னெடுத்து செல்வோம்.
கோவை புறக்கணிக்கப்படுதுன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.